வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் சனி கிரகத்தினுடைய பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பது sani peyarchi நடக்க இருக்கிறது. இந்த சனி கிரகத்தினுடைய மாற்றம் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மாற இருப்பது மீன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதற்கு முன்னர் மேஷ ராசிக்கு இந்த சனி மாற்றத்தினுடைய விரிவான நிலை மேஷத்திற்கு ஏழரை தொடங்குவது பற்றிய ஒரு பதிவு கொடுத்திருக்கிறேன். இந்த சீரீஸ்ல வந்து செகண்ட் ஆர்டராக ரிஷபத்தை எடுப்பதற்கு முன்னர் மீனத்திற்கு கொடுப்பது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைப்பதனால் மீனத்திற்கு கொடுக்க நினைக்கிறேன். ஏனென்றால் மீன ராசிக்கு கொஞ்சம் அதிகமான காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்கக்கூடிய கிரக நிலைகள் இருப்பது போல தோன்றுகிறது. ஜென்ம ராசியில் ஜென்மச்சனியாக வரக்கூடிய நிலையும் விரய ராகுவாக வரக்கூடிய நிலையும் குரு மாற்றமும் இந்த காலகட்டத்தில் இருப்பது ஒரு அதிக கவனத்தை முந்த முதலிலேயே இவங்களுக்கு சொன்னால் முதலிலேயே இவங்களுக்கு என்னெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்வது ஒரு பயனுள்ள ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பதிவை நான் கொடுக்கிறேன். ஸோ அகெயின் நான் சொல்ல நினைப்பது உங்க எல்லோருக்கும் ஒரு வார்னிங்காக, முன்னெச்சரிக்கை பதிவாக இதை நீங்க பார்க்க வேண்டும். jothidam என்பது தற்காத்துக் கொள்வதற்கும் வரக்கூடிய விஷயங்களை ஓரளவிற்கு சமாளிக்கக்கூடிய மனநிலையை நம்ம ஏற்படுத்திக் கொள்வதற்கும் மட்டுமே. கிரகங்களை நம்ம மாற்ற முடியாது, நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய சில எண்ணங்களையும் முடிவுகளையும் மாற்ற முடியும். விதிக்குள்ளேயே இருக்கக்கூடிய மதி என்று சொல்லக்கூடிய விஷயங்களால் விதியில் அல்டிமேட்டான விதியை மாற்ற முடியாவிட்டாலும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு விதிக்கு உள் உட்பட்ட மதியால் சாதிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கிறது. ஃபேட் அண்ட் ஃப்ரீவில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் இங்கு எல்லாமே வந்து ஓரளவிற்கு நம்முடைய சுதாரிப்பான மனநிலையும் நம்முடைய முடிவுகளும் ரொம்ப முக்கியமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம இந்த வீடியோவை அணுக வேண்டும். இப்பொழுது நம்ம விரிவான விளக்கமான பதிவாக பார்க்கலாம். இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனி கிரகம் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு மாறுகிறார். மீன ராசிக்கு ஆல்ரெடி அந்த வீட்டில் ஜென்மத்தில் ராகு இருந்து கொண்டிருக்கிறார். ஜென்ம ராகு அண்ட் ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய நிலையாக அந்த சனி மாற்றம் அடையக்கூடிய நாளில் இது இரண்டு மேஜரான கிரகங்கள் ஜென்ம ராசியில் சந்திரன் நின்ற வீடு அப்படிங்கிற அடிப்படையில் இருப்பது சற்று அதிகமான அழுத்தம், பாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையாக இருக்கலாம். மேலும் இந்த பயிற்சி நடக்கக்கூடிய நாளில் மீனத்தில் பாத்தீங்கன்னா சனி ராகு மட்டும் இல்லாமல் சுக்கிரன் கிரகம் அங்கு இருக்கிறார், புதன் கிரகம் அங்கு இருக்கிறார், சூரியன் கிரகம் அங்கு இருக்கிறார், சந்திரன் கிரகமும் அங்கு இருக்கிறார். சோ ஐந்து கிரகங்கள் இந்த sani peyarchi நடக்கக்கூடிய நாளில் இருப்பது மீனத்திற்கு சற்று அதிகமான ஒரு ஒரு பாரத்தை அதிகமாக சந்திரன் மேல் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ரொம்ப ஆப்வியஸாக நமக்கு தோன்றக்கூடிய ஒரு நிலை. சோ இப்பொழுது கிராஜுவலாக இந்த ஒரு பெயர்ச்சி பலன் விரய சனியிலிருந்து ஜென்மச்சனி என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த சனி கிரகம் மாறிய உடனேயே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருவுடைய நட்சத்திரம் மீனத்தினுடைய ஃப்ரண்ட் போர்ஷன்ல மீன ராசியில் அசெண்டிங் ஆர்டர்ல வரும் பொழுது பூரட்டாதி நான்காம் பாதம் இருக்கிறது. இந்த பூரட்டாதியில் சனி செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. முதலில் சனி கிரகம் கும்பத்திற்கு கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு சனி மாறியவுடன் உங்களுடைய ராசிக்குடைய குருவுடைய நட்சத்திரமாகிய பூரட்டாதியில் செல்வார். இது ஓரளவிற்கு ஒரு நல்ல நிலைன்னு சொல்லலாம். ஏனென்றால் இயற்கையான சுபகிரகமான குருவிற்கு சனி கட்டுப்பட்ட நிலை, குருவுடைய அது வீடு அப்படின்னு சொல்வதும் ஒரு நல்ல நிலை. ஆனால் உங்களுக்கு அந்த வீட்டுல ஜென்ம சந்திரன் இருப்பதனால், பிறவி சந்திரன் இருப்பதனால் இந்த சனியோடு சனியோடு சந்திரன் சேரும் பொழுது ஏழரை சனியில் அதிகமான ஒரு தாக்கம் ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய நிலை. ஆனாலும் இந்த சனி குருவினுடைய நட்சத்திரத்தில் செல்வது ஒரு சின்ன ரிலீஃப் அப்படின்னே சொல்லலாம். அது ஒரு ஒரு கம்மியான பீரியடாகவே இருக்கும். குருவினுடைய ஒரு பாத சாரம் மட்டுமே அங்கே இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த சம்பந்தப்பட்ட குரு கிரகம் உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் ரிஷப ராசியிலேயே கண்டினியூ பண்ணக்கூடிய நிலையாக இருக்கிறது. எத்தனை நாட்கள் அங்கே இருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி பதினான்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அந்த மூன்றாம் வீட்டிலேயே இருப்பார். சோ இந்த இந்த இடைப்பட்ட காலங்கள்ல இருக்கக்கூடிய நாட்கள் பார்த்தால் நாற்பத்தி ஆறு நாட்கள், ஒரு ஒன்றரை மாதங்கள் குருவினுடைய சப்போர்ட் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், பொருளாதாரத்தில் ஒரு சீரான நிலையாக இருக்கும். எந்த இம்பாக்டும் பெரிதாக தெரியாம இருக்கக்கூடிய நிலையாக இது இருக்கும். அதன் பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த சாரநாதனாக வரக்கூடிய முக்கியமான கிரகம் குரு, உங்களுடைய ராசிநாதனாகவும் இருக்கக்கூடிய குரு கிரகம் மூன்றிலிருந்து நான்காம் வீடாகிய மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய நிலை இருக்கிறது. சோ குரு கிரகம் நான்காம் வீட்டில் அமர்வது கண்டிப்பாக அர்த்தாஷ்டம குரு என்று சொல்லலாம். மேலும் இந்த இந்த கேந்திர வீடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு சுபகிரகமான ஒரு கிரகம் நான்காம் வீட்டில் இருப்பது கேந்திராதிபத்திய தோஷம். உங்களுடைய ராசிநாதனாகவே இருக்கக்கூடிய குரு நான்காம் வீட்டில் அமர்வது அந்த வீடு சம்பந்தமான தொல்லைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் பார்வை பலம் உங்களுக்கு பார்க்கப்படக்கூடிய வீடுகள் வழியாக நிச்சயமாக நன்மைகள் கொடுக்கும். சோ இந்த பலனை இதுல நிறுத்திட்டு நம்ம அடுத்தபடியாக என்ன பலன்களை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இதற்கு அடுத்து உடனடியாக நடக்கக்கூடிய ராகு கேது கிரக கிரகங்களினுடைய மாற்றமும் இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க இருக்கிறது. அது எப்பொழுது அப்படின்னு பார்த்தால் பதினான்கு மே குரு மாறிவிடுவார் மிதுன ராசிக்கு. பதினெட்டு மே ராகு கேது கிரகங்கள் மாற்றமடைகிறார்கள். அதுவரை உங்களுடைய ஜென்ம ராசியாகிய மீனத்தில் இருந்த ராகு பனிரெண்டாம் வீடாகிய கும்பத்திற்கு மாறிவிடுவார். சனி வீட்டில் ராகுவும் அந்த வீட்டுக்குடைய ராகு அமர்ந்த வீட்டிற்குடைய சனி உங்களுடைய ராசியிலும் பனிரெண்டாம் வீட்டோடு ஒரு பெரிய ஒரு பரிவர்த்தனை போன்ற பலமான நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை போன்ற இந்த ராகு மாற்றம் உங்களுக்கு கொடுக்கும். கேது கிரகம் ஏழிலிருந்து ஆறாம் வீட்டிற்கு மாறிவிடுவார்.
ஸோ இப்பொழுது இந்த ராகுவும் சனியும் பரிவர்த்தனை போன்ற நிலை என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிக அதிகமான கவனமான பலன்கள், தொல்லையான பலன்கள் அப்படின்னே சொல்லக்கூடிய நிலையாக இருக்கிறது. இந்த விளக்கங்களை நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்கு எளிதாக இது புரியும். இது வந்து ஒரு வேற எந்த ஒரு அடிப்படையிலும் கொடுக்கப்படவில்லை, உங்களுக்கு தற்காப்புக்காக முன்னரே கொடுக்கப்பட்ட ஒரு நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு புரியக்கூடிய நிலையாக இருக்கும். சனி வீட்டில் வரக்கூடிய ராகு கிரகம் பனிரெண்டாம் வீடாக வரக்கூடிய ஒரு நிலையில் இருப்பது, ராகு தான் அமர்ந்த வீட்டினுடைய ஒரு பலத்தை ரொம்ப எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஒரு மேசிவான கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு விரயஸ்தானத்தை அதிகமான ஒரு ஒரு தூண்டுதல் கொடுக்கக்கூடிய, எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஒரு அதிகமான ஒரு ஆக்டிவேஷனை கொடுக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். ராகு பனிரெண்டில் அமர்ந்தாலும் அந்த பனிரெண்டு பன்னிரெண்டாம் வீட்டிற்குரிய சனி கிரகம் உங்களுடைய ராசியில் வந்து மீண்டும் அது ஒரு எக்ஸ்சேஞ்ச் போன்ற அமர்வு, உங்களுக்கு அந்த வீட்டிலே பிறவி சந்திரன் இருப்பதும் இது கண்டிப்பாக உங்களுக்கு விரயங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய பலனை உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது எந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு விரயங்களுக்காக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தால், இந்த ஒன்றரை மாதங்களில் மாறக்கூடிய அர்த்தாஷ்டம குருவாக மிதுனத்தில் அமர்ந்த குரு கிரகம் கண்டிப்பாக நான்காம் பாவக ரீதியிலான பிரச்சனைகளுக்கு விரயங்களை அதிகம் கொடுப்பார். இதுல பாசிட்டிவான விரயங்களும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது, தொல்லையான விரயங்களும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. சோ இதுல என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பார்த்தால், அங்கு செல்லக்கூடிய நட்சத்திர அடிப்படையில் தான் அதிகமான பலன்களை இந்த குரு கிரகம் கொடுத்து இந்த விரயங்கள் ஜென்மசனி பலன்களை கொடுக்க இருக்கிறார். முதலில் செவ்வாயுடைய மிருகசீரிடத்தில் குரு கிரகம் மிதுனத்தில் செல்வார், திருவாதிரை ராகு சாரத்தில் செல்வார். தென் புனர்பூசம் தன்னுடைய சுய நட்சத்திரமாகிய குருவிற்கென்றே கொடுக்கப்பட்ட நட்சத்திரத்தில் இந்த நான்காம் வீட்டில் குரு கிரகம் செல்வார். சோ இந்த முதல் ஜென்மச்சனியில் நடக்கக்கூடிய பலன்கள் குரு மாற்றத்திற்கு பிறகு அதிகமான விரயங்களை உங்களுடைய வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்களில் சென்று மேல் படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களாக நீங்க இருந்தால் உங்களுக்கு இது போன்ற விஷயங்களுக்கான விரயங்களாக இருக்கும். தந்தைக்கான மருத்துவ செலவுகளாக சிலருக்கு இருக்கும். பூர்வீகம் சம்பந்தமான சில பெரிய பிரச்சனைகளுக்காக இந்த பணத்தை நீங்க செலவு செய்யக்கூடிய விரயங்களாக இருக்கலாம். உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்திற்காக சில செலவு செய்யக்கூடிய ஒரு விரயமாக இருக்கலாம். அதன் பிறகு இந்த இந்த பலனுடைய மேலும் ஒரு முக்கியமான கவனமான பலன், உங்க வாழ்க்கை துணையுடைய பாவகத்திற்கு இந்த மிதுன குரு கிரகம் ஒரு பத்தாம் வீட்டில் அமர்ந்த கர்மஸ்தான குருவாக இருப்பது, பாதகாதிபதியான குரு பத்தில் அமரக்கூடிய நிலை உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வரும். ஸோ அவங்களுக்கு பணியில் பிரச்சனைகள் அதிகம் வந்து திடீரென்று ஒரு வேலை இழப்பு, வருமானத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ ஓரளவிற்கு வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு நீங்க அவர்களுக்கு அறிவுறுத்துவது இந்த ஜோதிடத்தினுடைய ஒரு ஒரு பர்பஸ்ஃபுல்லான ஒரு விஷயமாக இங்கே மாற்றப்படலாம். ஸோ உங்களோட வாழ்க்கை துணைக்கு மன ஆரோக்கியத்தில், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள், பணியில் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். இதனால் உங்களுக்கு விரயங்கள் குடும்பத்திற்கு அதிகமான கான்ட்ரிபியூஷனை கொடுக்கக்கூடிய விரயமாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சோ விரயச்சனி மட்டும் உங்களுக்கு விரயத்தை கொடுக்கவில்லை, இந்த ஜென்மத்தில் அமரக்கூடிய சனி உங்களுக்கு அதிக விரயத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்த விரய சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விரயஸ்தானத்திலிருந்து வக்ரகதியில் அடையும் பொழுது உங்களுக்கு அதிகமான லாபஸ்தான சனியாக அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார். குரு கிரகம் தேர்ட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ரிஷப கால காலகட்டம் முழுவதுமாகவே பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மேன்மையான நிலை அப்படின்னே சொல்லக்கூடிய நிலை மீனத்திற்கு நடந்து கொண்டிருந்தது. ஆனால் கணவன் மனைவியிடையே மட்டும் அடிக்கடி நிறைய ஒரு போராட்டமான நிலை. உங்களுக்கு மனதில் ராகுவுடைய இன்ஃப்ளூயன்ஸ், கான்பிடன்ஸ் அதிகம், தைரியம் அதிகம் இருக்கலாம். உங்க வாழ்க்கை துணைக்கு கேதுவுடைய ஆளுமை அப்படிங்கிற நிலை, நீங்க சொல்லக்கூடிய எல்லா சஜஷன்ஸையும் அவங்க இது வேண்டாம் இது வேண்டாம் அப்படின்னு தடுக்கக்கூடிய நிலையால் ஒரு டெசிஷன் எடுத்து ப்ரொசீட் பண்ண முடியாத சில ஃபேமிலி இஷ்யூஸாக மனத்தாங்கலாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது ஜென்மத்தில் சனி வரும் பொழுது அதிகமான விரய சனியுடைய பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். சோ நம்ம மேலே சொன்ன பலன்களை நீங்க நிறுத்தி நிதானமாக மீண்டும் நீங்க புரிந்து கொண்டால் முடிந்தவரை நீங்க வீடு வாகனம் போன்ற சில விஷயங்களுக்கான சுப விரயங்களாக செய்து கொள்வது, உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்தாற் போல அதை நீங்க செய்து கொள்வது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இது இருக்கும். உங்களுடைய விரயங்களை சரியான டைரக்ஷன்ல நீங்க செலுத்தக்கூடிய நிலையாக இது இருக்கலாம். அடுத்ததாக இந்த ராகு கேது மாற்றத்தினால் இந்த ஜென்மச்சனி காலகட்டத்திலேயே நடக்கக்கூடிய நிகழ்வாக அதை ஒட்டியே அடுத்தடுத்த மாதங்களில் வரக்கூடிய நிகழ்வு என்ன கொடுக்கும் அப்படின்னு பார்த்தால், பனிரெண்டில் அமர்ந்த ராகு கிரகம் திரிகோணமாக பார்க்கக்கூடிய ராகுவுடைய தொடர்பு துலாம் ராசிக்கும் மிதுன ராசிக்கும் வரக்கூடிய நிலை இருக்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானம் ரீதியிலாக சில தொல்லைகளை கொடுக்கலாம். வாழ்க்கை துணையுடைய வருமானம், வாழ்க்கை துணை ரீதியிலாக அவங்களுடைய உறவினர்கள் வழியில் குடும்ப வாழ்க்கையில ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அண்ட் இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது அஷ்டமஸ்தானம் துலாமாக வருவதனால் பனிரெண்டில் அமர்ந்த ராகு சிலருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அவரவர்களுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற் போல நடக்க வாய்ப்பு இருக்கிறது. சோ இந்த திரிகோணமான ஒரு பலத்தோடு இருக்கக்கூடிய ராகுவுடைய தொடர்பும் இந்த விரயச்சனியோடு ஒரு ஒரு ஹைலி அசோசியேட்டடான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக நம்ம jothidam பேசிக்ஸ் தெரிந்தவர்கள் புரிந்து கொள்ளலாம். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பவர்கள் கூட புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த ஜென்மச்சனி நடந்த பிறகு வரக்கூடிய ராகு கேதுவில் கேது கிரகம் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தால், ஏழாம் வீட்டின் மேலேயே அமர்ந்து உங்க வாழ்க்கை துணைக்கு நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகள், அலர்ஜி, ஒவ்வாமை, நிறைய ஒரு கான்பிடன்ஸ் குறைபாடு, ஒரு ஒரு மன விரக்தி இதெல்லாம் கொடுத்து கொண்டிருந்த அந்த கிரகம் அந்த வீட்டிலிருந்து நகர்ந்து ரிவர்ஸ் ஆக அவர்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் வந்து அமர்ந்து விடுவார். இது ஓரளவிற்கு நல்ல நிலை அப்படின்னு சொன்னாலும் கேது தான் அமர்ந்த பாவகத்தை கெடுப்பார். திரிகோணமான பாவகங்களோடு தொடர்பாக அந்த பாவகத்தையும் அந்த பலனை நமக்கு கொடுக்க விடாமல் தடுப்பார், இல்லைன்னா குறைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பஸ்தானம் மேஷமாக வரக்கூடிய அந்த வீட்டை கேது திரிகோணமாக பார்க்கிறார். சோ இந்த காலகட்டத்தில் ஆறாம் வீட்டில் நேரடியாக அமர்ந்த கேது கிரகம் உங்க வாழ்க்கை துணைக்கு பனிரெண்டுன்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு ஆறாம் வீடு. ஆறுன்னு சொல்வது உங்களுடைய பணி, உத்தியோகம், உங்களால் வேலை செய்யக்கூடிய திறமை, எஃபிஷியன்சி, உடலில் இருக்கக்கூடிய ஒரு வலிமைன்னு சொல்லலாம். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சற்று அவ்வப்பொழுது ரொம்ப ஒரு சோர்வு, ஒரு டயர்ட்னஸ் போன்ற நிலையை கொடுத்து பணியில வந்து முன்னர் அளவிற்கு வேலை செய்ய முடியாத ஒரு ஒரு டயர்ட்னஸ் மாதிரியான நிலையை உங்களுக்கு கொடுக்கலாம். பணியில் நேரடியான தொல்லைகளையும் இந்த ஆறாம் வீட்டு கேது கொடுக்கலாம். அது இரண்டாம் வீட்டோடு தொடர்பாக திரிகோணமாக வருவதனால் பணியில் பிரச்சனையை கொடுத்து வருமானத்தை கட் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். இல்லைன்னா வருமானத்தை ஒரு தொல்லையான கான்ஸ்டன்டான ஒரு இரிட்டேஷன், எப்பொழுது இந்த வருமானம் பிரச்சனையாகுமோ அப்படிங்கிற நிலையையும் இது கொடுக்கலாம். ஜாப்ல வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத நிலை, முன்னேற்றம் இல்லாத நிலை, வருமான குறைபாடு, இது போன்ற தொல்லைகள் ஏற்படலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக வேணும். லாங் ரன்ல நீங்க நிறைய இஎம்ஐ எல்லாம் கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலையை விடாமல் இருப்பதற்கு அக்செப்ட் பண்ணுவது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். எல்லாமே ஒரு சர்டன் லிமிட்ஸுக்கு மேல கர்மா வேலை செய்யாது அப்படிங்கிறதும் இங்க ரொம்ப யதார்த்தமான உண்மை. ஸோ அந்த கான்செப்ட்ல நம்ம இப்பொழுது போக வேண்டாம். இந்த கேது கிரகம் கொடுக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் உத்தியோக ரீதியிலாக நீங்க அக்செப்ட் பண்ணி கொண்டால் ஓரளவிற்கு அந்த பலனோடு அது உங்களுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயமாக மாறிவிடும். மீண்டும் ஒரு திரிகோண வீடாக வரக்கூடியது தனுசு ராசிக்கு இந்த கேதுவுடைய இஃபெக்ட்னு சொல்லலாம். தனுசு ராசிங்கிறது உங்களோட தொழில் ஸ்தானம். ஸோ எப்படி பார்த்தாலும் பாத்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து எப்படி வந்து ஒரு கிரகத்தோடு மற்ற எல்லா கிரகங்களும் தொடர்பாக பேசி வைத்து கொண்டது போல பலன் கொடுக்கிறது அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் நமக்கு புரியும். உத்தியோகம், வருமானம், உடலில் இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி லெவல், அதே போல தொழில் ஸ்தானமாக வரக்கூடிய தனுசு ராசியையும் இந்த கேது கண்ட்ரோல் பண்ணுவதனால் நீங்க வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, சுய தொழில் நண்பர்களாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த செக்மெண்ட் மூலியமாக வருமானத்தில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க உணர வேண்டும். வாழ்க்கை துணைக்கு தூக்கத்தில் குறைபாடு ஏற்படலாம். அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் அலட்சியம் செய்யாமல் அந்தந்த கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற் போல நீங்க பார்த்து கொள்வது ரொம்ப ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு பனிரெண்டில் ராகு, மீனமாகிய ராசி நண்பர்களுக்கு பனிரெண்டில் ராகு, உங்களோட ஸ்பௌஸ்ன்னு சொல்லக்கூடிய கன்னியாக வரக்கூடிய வீட்டிற்கு பனிரெண்டில் கேது. ஸோ இது வந்து பேசிக்காக கோச்சார அடிப்படையில் நம்ம சொல்லுகிறோம். உங்களோட நேட்டல் சார்ட்ல இருக்கக்கூடிய இந்த வீடுகளில் உள்ள கிரகங்களையும் இந்த வீடுகள் தொடர்பாக வரக்கூடிய வீடுகளில் உள்ள கிரகங்களையும் பற்றி தெரிந்து கொண்டால், தசாபுத்தியும் தெரிந்து கொண்டால் உங்களுக்கு இன்னும் கிறிஸ்பான பலன்கள் கிடைக்கலாம். ஸோ உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஜோதிடரிடம் நீங்க கேட்டு தெரிந்து கொள்வது கூட ரொம்ப சிறப்பான ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில். ஸோ இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய சனி கிரகம் குருவினுடைய நட்சத்திரத்தில் வரும்பொழுதே அதோடு தொடர்பாக நம்ம இவ்வளோ ஒரு பெரிய லிங்க் பலன்களை சொல்லிவிட்டோம். அதன் பிறகு சனி கிரகம் தன்னுடைய நட்சத்திரமாகிய உத்திரட்டாதியில் செல்வார். சோ இந்த பலன் வந்து உத்திரட்டாதிக்கு அப்படின்னு தனியா நான் கொடுக்க நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்களுடைய நட்சத்திர மாற்றம் எந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத விளக்கமான பலன்களாக அவ்வப்பொழுது ஒன்ஸ் இன் த்ரீ மந்த்ஸ் இல்லைன்னா சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம கொடுப்பது மட்டுமே சிறப்பாக இருக்கும். முக்கியமான சில டெசிஷன்ஸை நீங்க மாற்றிக்கொள்வது உங்களுக்கு அடுத்து எப்படி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க ஒரு ஜோதிடரிடம் தெரிந்து கொண்டு கூட உங்களோட முக்கியமான டெசிஷன்ஸ், முக்கியமான சில முதலீடுகள், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஒரு மறுபரிசீலனை செய்யலாம். உங்க முடிவுகளில் சில மாற்றங்களை செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக மீனத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்க இப்பொழுது செய்யக்கூடிய வேலைகளில் அதிக கான்சென்ட்ரேஷனோடு மேலதிகாரிகளுடன் ரொம்ப அனுசரித்து அந்த வேலையை நீங்க தக்க வைத்துக் கொள்வது அதுவே ஒரு ஒரு நல்ல வருமானம். அதுவும் இல்லைன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதை ஒரிஜினலாக உணர்ந்து ஒரிஜினலான அந்த பணத்திற்குடைய வேலிடேஷன் அதை சரியாக நம்ம எடுத்துக்கொள்வது கூட மிகப்பெரிய ஒரு பிராக்டிக்கல் ரெமடியாக இங்கே மாறிவிடும். ஸோ இதுதான் மீன ராசிக்கு சனிப்பெயர்ச்சியினால் மீன ராசிக்கே நடக்கக்கூடிய பலன்கள். நீங்க இந்த பொது பலன்களை கேட்டு கண்டிப்பாக கவலைப்படவோ குழப்பமடையவோ தேவையில்லை. கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை எல்லா மீன ராசி நண்பர்களும் ஒருமுறை இந்த காலகட்டத்தில் ஏழரை வருவதற்கு முன்னரே உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்து கொண்டு உங்களுடைய செயல்பாடுகளை நீங்க இம்ப்ளிமெண்டேஷன் செய்தால் மிக உதவியாக இருக்கும் அப்படின்னு தோன்றுகிறது. நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன்.